Hi friends, welcome to Edrenaa Vlog. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா 90s kids snacks பார்க்க போறோம். நான் மட்டும் இல்லை, ஒரு கெஸ்ட், அவங்க தான் ரிவ்யூ பண்ண போறாங்க. கமான் அங்கிள், அங்கிள் வாங்க, அங்கிள் வாங்க. இந்த இவங்க தான்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வந்திருக்கான்.
கரெக்டா 4% தான் இருக்கு.
வந்து என்னன்னா அப்பா அம்மா காலத்தை சாப்பிட்ட ஸ்நாக்ஸ் சொல்லியிருக்காங்க எனக்கு. ரொம்ப நாளாக கேட்டிருந்தேன், அம்மா வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தேன். அப்பா டார்ச்சர் பண்ணிட்டேன் ஒரு நாளைக்கு. இப்போதான் வந்து சாப்பிட போறேன் நான். இதை எடுத்துட்டு வரணும். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கு. இப்போ வந்து ஆரம்பிக்கலாம். எல்லாத்தையும் சொல்லிட்டு அது மாதிரி தான் சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த அப்பளம்,
பேப்பர் தோசை,
பேப்பர் தோசை எதுவும் அதுதான் வத்தல்,
சோத்து வத்தல்,
சோத்து வத்தல் தான். ஏதோ என்னதுடா பேப்பர் அப்பளம்.
பேப்பர் அப்பளம், பேப்பர் அப்பளம்,
என்ன என்ன அப்பளம்?
அப்பளம், அப்பளம், சோத்தப்பளம், சோ டேஸ்ட்ல இருக்கும்.
சோத்து அப்பளம் சொன்னில்ல, daddy mummy.
இது daddy mummy, Daddy mummy.
வேற இந்த விட சூடு மிட்டாய், என்ன சூடு மிட்டாய்,
இழந்த வடை, சூட மிட்டாய், சூட மிட்டாய், இது குருவி மிட்டாய், குருவி மாடு,
குருவி மிட்டாய் ஒரு ஷேப்பாக இருக்கு, ஒரு ஷேப்பாக இருக்கு.
இதுக்கு பேர் எதுவும் சொல்லுவாங்க, கல்கோனா, கல்கோனா, ரிங் அப்பளம்,
அதுக்கணும். இங்கே அப்புறம் இங்கே பாரு, முறுக்கு, சோப்.
சோத்தப்பளம், சோத்து முறுக்கு. அது லைட்டாக சோறு, பழைய சோறு இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டில் இருக்கும்.
ஓகே, ஜாம் ஜாமு.
ஜாமு கலர் கலராக இருக்குது.
இது சொல்லி
மைசூர் பாக்கு மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல. இது எடக்காசு மிட்டாய். அவ்வளோதான்.
எல்லாத்தையும் சொல்லியாச்சு சார், சொல்லியாச்சு. சாப்பிட வேண்டியதுதான்.
ஃபர்ஸ்ட் இங்கி பிங்கி பாங்கி போடும். Inky pinky ponky father had donkey, inky red father red, inky pinky ponky.
எனக்கு திருப்பு திருப்பாக தான் வருது.
இல்லை
எனக்கு மஞ்சா கலர்
எனக்கு ரெட்டு
இருக்க முடியாது. கத்திரிக்கோள் வேறு இல்லை,
பல்லே ஆயிடும்.
பிரிக்கவும் இல்லை. மம்மி கத்திரிக்கோள் வச்சுருக்கீங்களா? கத்திரிக்கோள் இல்லை என்கிட்ட.
சிரப் மாதிரி இருக்கு.
தப்பிக்கிட்டே சாப்பிடு. ஐயோ எனக்கு பிக்க முடியாதே. கத்திரிக்கோள் யாச்சும் தாங்கப்பா.
இந்தா.
Thank you.
டேஸ்டியா இருக்கு.
லைட்டா ஆப்பிள் ஃப்ளேவர்ல இருக்கு, அதையும் சொல்லுவோம்.
இன்னைக்கு நல்லா இருக்கு,
வா, கண்டுபிடிப்பு, செம்ம கண்டுபிடிப்புல.
நல்லா இருக்கு, டேஸ்டியா இருக்கு,
இது ஆப்பிள் ஃப்ளேவர்ல இருக்க மாதிரி இருக்கு. இது என்ன ஃப்ளேவர்ல இருக்கு?
நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, சாப்பிட்டு வைப்போம்.
எதுவும் சாப்பிட்டுமே இருக்குது.
பனானா ஃப்ளேவர், பைனாப்பிள் ஃப்ளேவர் இருக்கும். அந்த கலர்ல இருந்தா தானே.
இந்த என் தம்பிக்கு பிடிச்ச ஆரஞ்சு கலர்ல வச்சிருக்கேன்.
முடிஞ்சு
நான் வரல, நல்லா தண்ணி வச்சிருக்கோம், தண்ணி வச்சிருக்கோம்.
கொடு.
அவங்க கூட
அடுத்து
அத்தப்பம்.
எனக்கு
ஏ அப்படியே
அவனுக்கே வச்சிரு.
கையில நடுவில் இருக்கு பார்த்தீங்களா, அது கையில ஒட்டிக்கிட்டே இருக்கு.
இது எல்லா கலர்லயும் கிடைக்கும். இங்க பாருங்க, இப்படி மடிச்சு இப்படி எடுத்து
எனக்கு மடிச்சதெல்லாம் வராது.
கல்லு ஒட்டுது, கல்லு எப்படி ஒட்டுது?
நான் மட்டும் செய்யும். ஆனால் கையில ஒட்டிக்கிட்டே இருக்கு வேற.
இங்க பாரு, நாக்குல ஐயா காமிக்கும்.
அது நெக்ஸ்ட்
கிறிஸ்டின் கோயில்ல நன்மை தருவாங்கல்ல, அது மாதிரி இருக்கு.
பருக்கு
ஏன் எங்க அப்பா சின்ன பிள்ளையா இருக்கும் போது எட்டுனா 50 பைசா கிடைக்குமா? ரெண்டு ஒன்றும் சாரி, சின்ன மிஸ்டேக். எட்டனா 25 பைசா கிடைக்கும்னு சொன்னாங்க. இப்போ இதுல இருந்துச்சு ஒரு 5 பீஸ் இருந்துச்சு, 30 ரூபாயா ஒரு பாக்கெட்டு.
நல்லா டேஸ்டியாக தான் இருக்கு.
நல்லா இருக்கு, எல்லா கலர்லயும் கிடைக்கும். இது முதல்ல இருந்துச்சு, இது வாங்கிட்டு வந்துட்டோம் லேட் ஆயிடுச்சுன்னு. ஆனால் நிறையா டிஃப்ரெண்டான கலர்ல இருந்துச்சுன்னா தேடி வாங்கியிருக்கலாம். அமுட்டேன்,
ஒட்டுது
சீக்கிரம் சாப்பிடு.
அப்படி எப்படி சாப்பிடுது?
பார், சுருட்டு, இப்படி சுருட்டி வாயில வச்சு அமுக்கு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
கொஞ்சம் எடுத்துக்க.
இந்த ஆளுக்கு பாதி மடிச்சு சுருட்டி
எப்படி வாழை நீ எப்படி புழு புழுக்குன்னு சாப்பிடுற?
திறமை. கமான், உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோலா.
Next daddy mummy.
Daddy mummy ஆளுக்கு ஒன்று
ஏ
வச்சுக்கோ.
இது எங்க ஏரியாலே கிடைக்கும். இது ஒன்று, இது ரெண்டும் 1 ரூபா தான். இது எங்க ஏரியால நிறையா கிடைக்கும். இங்க பாருங்க, டேடி
எனக்கு இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Daddy mummy.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னா இப்போ டாடி காமிக்கிறாங்களா, இப்போ மம்மி காமிக்கிறாங்க. எனக்கு இந்த பிக்சர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உள்ள பாக்கு இருக்குல்ல, பாக்கே ரவுண்ட் ரவுண்டா இருக்கும். அப்புறம்
ஆமா, சக்கரை இருக்குமா?
சர்க்கரை இருக்காது, கல்கண்டு இருக்கும்.
ஆ,
கல்கண்டு கலர் கலரா இந்த மாதிரி மிட்டாய் இருக்கும். கலர் கலரா மிட்டாய் இருக்குல்ல, அது மாதிரி இருக்கும்.
ஒரு ஸ்மெல் அடிக்குது.
பாக்கு ஸ்மெல்.
வாழை புள்ளியா?
ம் ம் நல்லா இருக்கு.
எதுக்கு சாப்பிட்டதே இல்லையா?
டெய்லி தான் சாப்பிட்றேன். வீடியோக்கு அப்படி தான் சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
விட்டாச்சு. ஐயோ, மிட்டாய்
மிட்டாய் கொள்ளுங்க.
சூடு முட்டை ரொம்ப பிடிக்கும்.
இது எங்க ஏரியாலெல்லாம் இது 1 ரூபாய்க்கு 4 தருவாங்க, 4 3ன்னு தருவாங்க. இங்க நாங்க போய் வாங்கின இடத்துல இது ஒண்ணு 30 ரூபா.
ஆமா, தண்ணி சாப்பிட்டா கட்டு விட்டுன்னு தண்ணி குடித்த போது தொண்டையில ஜில்லுன்னு இருக்கும்ல.
அது இதுல அப்படிதான் இருக்கும். அப்புறம் இன்னொரு மிட்டாயில ஒண்ணுலயும் அப்படிதான் இருக்கும்.
இதோ ரவுண்டால வந்து ஓட்டு இருக்கும், அது அப்படிதான் இருக்கும்.
போலோ போலோ.
ம்,
அடுத்து
இது சாப்பிடவே இல்லை பாருங்க.
இழந்த வடை விட்டுவோம். இது 5 ரூபா. அதே இடத்துல இது 30 ரூபா. 5 ரூபா.
மில்லு கடையில இருந்து என் ஃப்ரெண்டு ஒரு நாளைக்கு வாங்கினான். இது நாலு பீஸா கட் பண்ண முடியல.
ஒட்டுது. இந்த ஆளு கொஞ்சம்.
வாயெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு.
இது டேஸ்ட் லைட்டாக உரைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும். உரைக்கும்
சூப்பரா இருக்கு.
உரைக்கும். சிலது இனிக்கும். அது 1 ரூபாய்க்கு இருக்கும், 1 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு இருக்கும். இதுல விதையும் அரைச்சிருப்பாங்க. அதுல விதை அரைக்காம இருக்கும். டிஃப்ரெண்டா இருக்கும் அது.
பிடிக்கும்.
உங்களை மாதிரியே வீடியோலையும் பேச முடியுமா? நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பொறுமையா சாப்பிடு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எப்படின்னா
இவன் சொல்ல சொல்ல கீழே வந்துகிட்டே இருக்கேன் மடியில.
போட்டா இதெல்லாம் இப்படி சாப்பிடக்கூடாது. இப்படி எடுத்து இதே மாதிரி இருக்கா, எடுத்து எடுத்து என்ன
அட வாய்.
இப்படி சாப்பிடணும். அடுத்தாட்டி சாப்பிடும் போது இப்படி சாப்பிடு.
நெக்ஸ்ட்
குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி.
இவன் ஈஸியாக கடிச்சிருவான். நெக்ஸ்ட்டு சாப்பிடலாமா?
அடுத்து அப்பளம். இது சோத்தப்பளம். இது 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 மூணு மட்டும் எங்கள் ஏரியாவில் வாங்கினது. எல்லாமே 5 ரூபா தான் பாக்கெட்டு. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். இருங்க, இதையும் பிடிப்போம்.
வாயில எரியுது. இந்த சைடு ஜில்லுன்னு இருக்கு, இந்த சைடு வாய் எரியுது. தண்ணி
சாப்பிட்டு பொறுமையா தண்ணி குடி.
இங்க அடிச்சுக்கிட்டு தண்ணி தண்ணி
எனக்கு பிடிச்ச மாதிரி காரமானதா ஒரு பீஸ் எடுத்துட்டேன்.
அப்போ
மொறு மொறுன்னு இருக்கு. நான் சொன்னேன் சாப்பாடு சோறு டேஸ்ட்ல இருக்கும். இது சோறு டேஸ்ட்ல இருக்கும், இது அப்படிதான் இருக்கும்.
அது சாப்பிட்டு போடல, சாப்பிட்டு
இதே மாதிரி இதோட சூப்பராக இன்னொன்று இருக்கும், பழைய பாப்பளம். 5 வரையிலே மாட்டிட்டு விளையாடுவாங்களா எங்கள் அப்பாலாம். அது அப்படி சாப்பிடக்கூடாது, அதை எடுத்து அப்படியே முழுங்கிடணும். அதை சாப்பிடுவோம்.
கடிச்சுக்கிட்டீங்க. எனக்கு டேஸ்டியாக இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்து மைசூர் பாக்கு.
ஓகே,
யா யா வெட்டி கிழிச்சிட்டேன். ஆளுக்கு ஒன்று, உனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று.
தொண்டையில அடிச்சுக்கிச்சு.
நான் பார்க்க முடியாது, இப்படிதான் இருக்கும். அதே சொல்லு, நீங்களா எடிட்டிங்ல போட்டுங்கப்பா. ஆரம்பி ஆரம்பி. இங்க பாருங்க, இது மைசூர் பாக்கா இஞ்சி மரப்பாவான்னு கண்டுபிடிக்க முடியல. இஞ்சி மரப்பானா தட்டு மாதிரி இருக்கும். மைசூர் பாக்குன்னு தான் நினைக்கிறேன்.
உட்கார்றா டேய்.
பாத்தீங்களா? ஏய், இது ரெண்டுமே இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்டான மிட்டாயா. இது என்னன்னே தெரியலையே. இது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. டிஃப்ரெண்டா இருக்கும்.
தேங்க முடியாது எனக்கு. இங்க பாரு,
பாருங்க இப்படி இருக்கு. என்ன மிட்டாயே தெரியல. பல மிட்டாயை கலந்த மாதிரி இருக்கு. அல்வா, மைசூர் பாக்கு எல்லாத்தையும் கலந்து வச்ச மாதிரி இருக்கு. அடுத்து சீக்கிரம் சாப்பிடு. எடக்காசு மிட்டாய்.
ரொம்ப ஹார்டா இருக்கும் போல.
இதுதான் தலைவர் நீ பார்த்தது இல்லையே. அது அடுத்து உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு, இஞ்சி கம்பெனிக்கு.
என்னடா அழகா இருக்கு. கொஞ்சம் என்ன மிட்டாய்?
ஏலக்காசு மிட்டாய்.
அரக்காசு மிட்டாய்.
இதுல வேற மாதிரி இருக்கும், அது தேங்காயில செஞ்சிருக்கோம். இதுல வேற மாதிரி இருக்கும், அது தேங்காயில செஞ்சிருக்கோம். இது சத்து மாவு இருக்கும்ல, சத்து மாவு மாதிரி இருக்கு. சத்து மாவு தண்ணீரை கரைச்சி கெட்டியாக்கியிருக்காங்க.
கயக்க முடியல. கச்சா இந்த பள்ளி வலிக்குது. அப்படிதான் இருக்கும். எனக்கு இந்த மிட்டாய் பிடிக்காது, அழகா இருக்கும்.
பல்லு இருந்தா சாப்பிடலாம்.
என்னடா இது, வாயில கல்ல இருக்கிற மிஷினா இப்படி கடிக்கிற?
அதுக்கெல்லாம் தெம்பு வேணும். கரும்பை சாப்பிட சொன்னா கரும்பை மிக்சியில போட்டு அரைச்சு குடிப்பேன்.
ஐயோ
உன்ன மாதிரியா இருக்க முடியும் எல்லாரும்.
வா, அவ்வளோ ஹார்டா இருக்கு.
கடி. சுத்தியல் எடுத்துட்டா கீழ இருந்து
முடியல நல்லா.
நான் செவுத்து அடைக்கிறத எடுத்துட்டு வரட்டா? அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்களே. உளி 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 எடுத்துட்டு வந்து தட்டுவோமா?
இங்க எதுவும் தட்டணும்.
கடி.
முடியல.
முடியலன்றா.
கடிக்க முடியல.
இருட்டாகுது, வீடியோ முடிக்கணும்ல, சீக்கிரம் கடி.
முடியல.
இந்தா கவர்லயே போட்டு வை, அப்புறமேட்டு பொறுமையா சாப்பிடு.
நான் துப்பி இருந்துறேன்.
அடுத்து
ஆனா சத்து மாவு மாதிரி தான் இருக்கு.
அதுவே கடிக்க முடியலன்றா. இது கடிச்சு பாரு. இது கல்கோனாவா? கல்கோனாவா இல்ல புளி மிட்டாயான்னு தெரியல. இதையும் சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி, என் கை ரொம்ப வலிக்குது.
இந்தா. என்ன கவர்ல இருந்து வெளியே வர மாட்டேங்குது, ஒட்டுது.
ஒட்டும் போல. ஏய், கடிக்க முடியுது.
இது
சரிக்கா.
இரு நரம்புமா நக்கு, இதுல இருக்க டேஸ்ட்லாம் இப்பதான் உள்ள போகும். இது என்ன பனை வெல்லம் மாதிரி இருக்கு.
இந்த டேஸ்ட் நல்லா இருக்கு.
பனை வெல்லத்துல பவுடர் பண்ணி வச்சிருக்காங்க. நான் கல்கோனா கமரக்கட்டுன்னு நினைச்சேன்.
நல்லா இருக்கு. அது மாறு இருட்டா இருக்கு.
பெய்யும். இது சோத்தப்பழம். இது எங்க ஏரியா ஸ்பெஷல் ஐட்டம்.
முறுக்குடா.
சாரி முறுக்கு. இது எங்க ஏரியா ஸ்பெஷல் ஐட்டம். இது டேஸ்ட் லைட்டா பழைய சோறு மாதிரி இருக்கும்.
தெரியல.
இதுதான் அட்ஜஸ்ட்லாம் பண்ண தேவையில்ல, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு, காரமா இருக்கு.
காரம்லாம் இல்லை.
லைட்டா இருக்கும்ல.
இல்லடா.
எப்ப பார்த்தாலும் வாங்கி சாப்பிட்றேன்னு தெரியாதா?
இல்லை, காரம்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஒன்னே போதும், எனக்கு ஒன்னே போதும். டேஸ்டாக தான் இருக்கு. அவ்வளோதான், உறுப்பு இல்லை.
வேகமா சாப்பிடு. உனக்கு எதுவுமே வேகமா சாப்பிட தெரியாதா?
ஐயோ, எனக்கு சாப்பிட நெஞ்சில் அடிக்குது.
தண்ணி குடி.
லாஸ்ட்டாக கொடுத்துக்கிறேன்.
இது என்ன முறுக்குன்னு தெரியல, பேர் தெரியல. இதுதான் எங்க ஏரியால தான் வாங்கினோம்.
ஏய் சொன்னா
சும்மா அடிச்சு விட்டேன், அப்படிதான் அடிச்சு விடணும்.
எல்லாம் இந்த மைக்கில் ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருக்கு. வீடியோக்கு தெரியும்.
அது எடிட்டிங்ல எடுத்துருவாங்கன்ட்டல.
என்னத்தையே புரியுது. ஏய் 8 8
காயமா இருக்கு. 8. 8.
8.
இது முறுக்குல போடுவாங்கல்ல, அது என்னது?
ஒரு டேஸ்டா இருக்கு.
இது சாப்பிட்டா வயிறு கூட வலிக்குன்னு சொல்லுவாங்களே, இது பேர் மறந்துருச்சு. அதெல்லாம் இருக்கு.
நல்லா டேஸ்டா இருக்கு. ஏதோ ஒரு நாள் சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
ஏதாவது இருக்கே.
அதான் ஒன்றும் இல்லை.
குட்டி மிட்டாய் நிறைய பொம்மை இருக்கு. உனக்கு என்ன பொம்மை? எனக்கு மாடு. கிளியா?
பிடிச்ச பிங்க் கலர்
கிளியா? வேற என்ன இருக்கு? வாத்து. அது என்னது?
புடின்னு நினைக்கிறேன்.
சிங்கம். சிங்கம். இது என்ன பறவைனே தெரியல.
கொக்கு.
கொக்கு. வாத்து அது.
வாத்தா? கொக்கு காமிச்சியா?
கொக்கு நீ தான் வச்சிருக்கிய. கொக்கு இல்ல, கொக்கே அதுல இல்ல.
வாத்து.
வாத்து. நீ வச்சிருக்கிறது
பறவை. பிங்க் கலர்ல.
கிளி.
இப்ப என்ன பறவைன்னு சொன்னேன்.
எனக்கு காளை மாடு
சத்து கேக்குது.
மாது மாதிரி இருக்குது.
அதுக்குன்னு இப்படி கத்துமா?
நீ கத்துறால அது மாதிரிதான்.
டேய், அது டேஸ்டா இருக்குல்ல.
ம்
அந்த காத்தாடியில கூட முட்டாய் தருவாங்கல்ல, அந்த டேஸ்ட் இருக்கு.
அது மாதிரி தான் இருக்கு. சக்கரை மிட்டாயில கலரை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அதே டேஸ்டா இருக்கும். பாவி கடிச்சிட்டான்.
இப்ப பார்த்து அழகு பார்த்துட்டு இருப்பாங்களா? இந்த பொம்மை வச்சு விளையாடலாம்.
அதான் குட்டி குழந்தைகளை போய் குடுறா, அதாச்சும் விளாண்டுடா.
நானும் குழந்தை தான்,
உனக்கு குழந்தைய நினைச்சிட்டு இருக்கான். நீ 8வது படிக்கிற.
இருந்தாலும் குழந்தை தான். நான் 8வது படிக்கிற பெரிய குழந்தை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எட்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
இந்த மாதிரி சாக்லேட்ஸ் எல்லாம் நீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னா அதை என்ன எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா இது என்னன்னு சொல்லுங்க. இது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. Okay, tata.
Bye, see you. நன்றி, வணக்கம். Thank you uncle.